கொண்டு வந்து இங்கே நிறுத்தினார். அந்த சிறு சாட்சி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆக்சுவலி நான் கிறிஸ்டியன் கிடையாது. நான் ஆக்சுவலி ஒரு ஹிந்து பேக்ரவுண்ட், டெம்பிள் பிரைஸ்ட். இப்போது பாஸ்டர் மாதிரி நான் ஒரு ஹிந்து கோவிலில் ஒரு பூசாரி, கேரளாவில் ஒரு நம்பூதிரி கீழே அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஒரு 1998 வரைக்கும். டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு நான் பூஜை பண்ணுவேன். சாயந்தரம் வந்து பூஜை பண்ணுவேன். ஒவ்வொரு டைம் லீவு நாள் இடையில எல்லாம் பூஜை பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ காலையிலலாம் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கோவிலில் வந்து பூஜை பண்ணிவிட்டு விபூதி வாங்கி வச்சுட்டு அப்புறம் தான் ஆஃபீஸ் போவாங்க. ஈவன் எல்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வருவாங்க. வந்தாலும் நான் பூஜை பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட விபூதி வாங்கி வச்சுட்டு என்னுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. ஸோ இதே கையால் தான் நிறைய பேர்த்துக்கு நான் ப்ளஸ் பண்ணி விபூதியெல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது. இதே நாவில் தான் அன்றைக்கி நான் மந்திரம் சொன்னேன். எனக்கு அந்த நம்பூதிரி சொல்லி கொடுத்த மந்திரத்தெல்லாம் சொல்லி அந்த சிலைகளுக்கு இதே கையில் தான் நான் அலங்காரம் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் கட்டிவிட்டு எல்லா வருஷம் வருஷம் நான் அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு நம்பூதிரிக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்து நான் எல்லா வேலையும் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்துட்டு இருந்தாங்க. எனக்கு இயேசுனா யாருன்னு தெரியாது. இயேசுவை பற்றி என்கிட்ட யாரும் சொல்லலை. ரிலேட்டிவ்ஸ் கூட கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, பட் இயேசுவை பற்றி எனக்கு ஒருத்தரும் கூட சொல்லலை. இப்போ என் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு எதிர்பாராத ஒரு ப்ராப்ளம் வந்தது. ஸோ நான் பூஜை பண்ணின ஒவ்வொரு அந்த கோவில்லையும் போயிட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன், எனக்கு இதுக்கு ஏன் இப்படி வந்துச்சு என் லைஃப்பில், எனக்கு பதில் வேணும், நான் எந்த தப்பும் செய்யலை, ஏன் மேலே இப்படி ஒரு குற்றம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் பூஜை பண்ண கோவிலில் போயிட்டு உட்காந்துட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். ஒரு பதிலும் வராது. ஸோ நைட்டு பகலுன்னு பார்க்காம ஒவ்வொரு டைம் நைட்டு 12 மணிக்கெல்லாம் போயிட்டு அங்கேயே கோவிலே படுத்துக்குவேன். கேட்டுட்டு எனக்கு பதிலே வராது. ஒவ்வொரு டைம் வீட்டுக்கே போக மாட்டேன், கோவிலில் போய் படுத்துருவேன். ஸோ இப்படி போயிட்டு இருந்த காலத்தில் எனக்கு ஒரு ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க தூரத்து ரிலேட்டிவ், பட் அவங்க சீக்ரெட் பிலீவர், அவங்க கிறிஸ்டியன், ஆனால் வெளியே யாருக்கும் தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ரிலேட்டிவ் மூலிமா எனக்கு இயேசு பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அவங்க சொன்னாங்க, நீ இயேசுக்கிட்ட போய் கேளு, அவர் உனக்கு பதில் சொல்வாருன்னு. நான் சொன்னேன், எனக்கு இயேசு யாருன்னே தெரியாது, நான் இது வரைக்கும் சர்ச்சுக்குள்ளே போனதில்லை, அவர் ஆராதிச்சதில்லை, அவர் எப்படி வணங்கணும்னு கூட எனக்கு சீரியஸாக தெரியாது அப்படின்ட்டு. இப்போ இல்லை, நீ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எந்த சர்ச் இருக்கோ அங்கே போயிட்டு நீ எப்படி ஹிந்து கோவில் என்ன பண்ணுவியோ அதை அப்படியே நீ போயிட்டு அங்கே பண்ணு, ஸோ ஆண்டவர் உன் கூட பேசுவார் அப்படின்ட்டு. எனக்கு எந்த சர்ச்சுக்கு போகிறதுன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் என்னோட நான் கடந்த அந்த பாதையை டைரெக்டாக அப்படியே சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆர்சி சர்ச்சுக்கு நான் போனேன். போயிட்டு ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே போகிறேன். ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லப்பட்ட விதம் என்னென்னா, இது சர்ச்சை பற்றி வீட்டில் கேட்டேன்னா அம்மா சொல்லுவாங்க, இல்லை அது இறந்தவங்களோட உடலை உள்ளே தொங்க அந்த சிலுவையில் தொங்க விட்டுருப்பாங்க, அங்கெல்லாம் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த வழியாக சர்ச் வழியாக போகிறப்போ அந்த சர்ச்சை பார்த்த உடனே பயந்துட்டு ஓடுவேன். ஏன்னா இறந்தவங்களோட உடம்பு உள்ளே வச்சுருக்காங்க, நம்ம ஏன் இங்கே நிற்கணும் அப்படின்ட்டு. இதுதான் எனக்கு மைண்டில் இருந்த காரியம் அன்னைக்கு.
ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் சர்ச்சுக்குள்ளே போகிறேன். சர்ச்சில் ஒரே ஒரு சின்ன பொண்ணு உட்காந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கு, முழங்கால் போட்டுட்டு. நான் போயிட்டு அங்கே உட்காந்து அந்த பொண்ணுக்கு நேராக ஆப்போசிட் சேரில் உட்காந்துட்டு அந்த பொண்ணு பார்க்குறேன். அந்த பொண்ணு இப்படி கை வச்சு ஆண்டவரை கூப்பிடுதா இல்லை இப்படி கை வச்சு கூப்பிடுதான்னு. அங்கே தான் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன். ஸோ எப்படி ஆண்டவரை வர்ஷிப் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கும்பிட்டு வந்தேன். எனக்கு ஒன்றும் நடக்கலை. ஸோ அப்படியே எனக்கு என்னாச்சு, ஒரு தொடர்ச்சியாக நான் ரிப்பீட்டடாக அந்த சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஆர்சி சர்ச்சில் போய் கேட்டுகிட்டே இருந்தேன், எனக்கு ஏன் இந்த ப்ராப்ளம், எனக்கு பதில் சொல்லுங்கள் பதில் சொல்லுங்கன்னு. எனக்கு ஒரு பதிலும் வரல, ஒன்றுமே இல்லை. அப்படியே ஒரு சேத்துக்குள்ளே கல் விழுந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆனால் இது வேண்டாம், எங்கள் சர்ச்சிலலாம் போக வேண்டாம், இது ஒன்றும் இல்லாத இடத்துல நம்ம ஏன் போகணும் அப்படின்ட்டு எனக்குள்ள இருந்தது. பட் திருப்பி எனக்குள்ளே ஒரு ஃபோர்ஸ், என்ன ஃபோர்ஸ்னு அப்போ எனக்கு தெரியாது. என்னை முதுகு பிடிச்சி யாரோ தள்ளிகிட்டே இருந்தாங்க, நீ திருப்பி போ திருப்பி போ போய் கேளு அப்படின்ட்டு. ஆர்சி சர்ச்சில் நான் அதை கேட்டுகிட்டே இருந்தேன். அப்போ நான் சரி, இந்த இயேசுவை பற்றி ஏதாவது நம்ம புதுசாக கற்றுக்கிட்டா நம்ம இன்னும் அவர்கிட்ட பேச முடியும், ஒருவேளை அவர்கிட்ட பேசுகிறதுக்கு நான் கற்றுக்கணுமோன்னு சொல்லிட்டு நிறைய புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். டிவியெல்லாம் கிறிஸ்டின் சேனல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தேன், இந்த இயேசு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போது நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறப்போ நிறைய சிஎஸ்ஐ சர்ச்செல்லாம் கண்ணில் பார்த்தேன். ஸோ இங்கே ஏதோ இயேசு இருப்பாரோ, இங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சுக்கு போனேன். இடையில இடையில போயிட்டு உட்காந்து அதே மாதிரி ப்ரே பண்ணிகிட்டு இருப்பேன். அப்போ இந்த கிறிஸ்தவங்கெல்லாம் ஏன் சண்டே சண்டே ஏதோ போகிற என்னமோ பண்ணிட்டு இருக்காங்களே, போயிட்டு அதோ ஸ்பெஷல் டே பண்ணிட்டு இருக்காங்க, அன்னைக்கு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் ஆர்சி சர்ச்சுக்கு போனேன். அன்னைக்கு தான் கம்யூனியன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கம்யூனியன் எதுக்கு கொடுக்குறாங்க, என்ன பர்பஸ்ன்னு கூட எனக்கு தெரியாது. போனேன், அந்த சிஸ்டர் முன்னாடி நானும் க்யூவில் நின்னா எனக்கு அந்த அப்பம் கொடுத்துருந்தாங்க. போயிட்டு நின்ன உடனே நான் ஒன்றுமே தெரியாது, எப்படி ரியாக்ட் பண்ணுறது கூட தெரியல. நான் பார்த்து சிஸ்டர் பார்த்துட்டே இருந்தேன். சே ஆமேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆமேன்னு சொன்ன உடனே எனக்கு அந்த அப்பம் வச்சாங்க. கம்யூனியன் வாங்கிட்டு வந்துட்டேன், ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஸோ அந்த அடுத்த சண்டே அந்த சர்ச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு சிஎஸ்சி சர்ச்சுக்கு போவேன். அங்கே போயிட்டு அதே மாதிரி ஒரே ஒரு கப்பில் ஒயின் வச்சுட்டு எல்லாத்துக்கும் அதுலேயே அந்த டவல் வச்சு தொடச்சி தொடச்சி கொடுத்துருப்பேன். பட் எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு. பட் என்னுடைய அந்த இதே என்னோடய மைண்டு ஃபுல்லாகவே இந்த இயேசுக்கிட்ட நான் எப்படியாவது பேசுறதுக்கு அவர்கிட்ட நான் நெருங்கணும், நான் குவாலிஃபைட் ஆகணும் அவர்கிட்ட பேசுறதுக்கு. இவ்வளோ கிறிஸ்தவங்க மத்தியில் இவர் பேசுகிறாருன்னா ஏன் என்கிட்ட பேசக்கூடாது, நான் இது கூட பக்தியாக இருந்த ஆள் தானே, என்கிட்ட அதே பற்றி இந்த ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்ஐ சர்ச்சில் போய் கம்யூனியன் எடுத்தேன். நான் எதுக்கும் ஞானஸ்தானம் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல, எனக்கு அதை பற்றி ஒரு பேசிக் கூட தெரியாது. இந்த மாதிரி ஒரு சின்ன பையனை சடனாக போய் இயேசுவை பற்றி ஏதாவது கேட்டிங்கன்னா அவன் போய் எப்படி முழிப்பானோ அந்த கண்டிஷனில் தான் நான் ஒவ்வொரு சர்ச்சாக தேடிட்டு இருந்தேன், இயேசு யாருன்னு தெரியாமல். சிஎஸ்ஐ சர்ச் ஒரு சர்ச்சு கிடையாது. காலையில் 9 மணிக்கு ஆஃபீஸ் போவேன் கோயம்புத்தூர். லீவ் போட்டு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஆஃபீஸ் டைம் முடிகிற வரைக்கும் கோயம்புத்தூரில் எங்கெங்கெல்லாம் சர்ச் இருக்கோ எல்லா சர்ச்சுக்கும் போயிட்டு ரிப்பீட்டாக ஒரே ப்ரேயரை பண்ணிகிட்டு இருப்பேன். மத்தியானம் லஞ்சும் கூட சாப்பிட மாட்டேன். 5 மணி வரைக்கும் கோயம்புத்தூரில் எல்லா சர்ச்சிலையும் நான் இதே ப்ரேயர் தான் திருப்பி திருப்பி பண்ணிவிட்டு 5 மணிக்கு நான் டியூட்டி முடிச்சு வீட்டுக்கு வர மாதிரி வந்துடுவேன். நான் அன்றைக்கி லீவ் போட்டதும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இதுவே ஒரு மாதம் 2 மாதம் இதே ரிப்பீட்டட் எக்ஸசைஸாக பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆர்சி சிஎஸ்ஐ எல்லாம் பண்ணிட்டேன். அப்போது இயேசுவின் ரத்தம் உங்கள் பாவங்கள்லாம் போக்குச்சுன்னா ஆண்டவர் பேசுவார் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு திருப்பி அதே ஆர்சி சர்ச்சில் உட்காந்து அழுதேன். அந்த சிலையில் கால் கையில எல்லாம் பிளட் வரும். ஸோ அப்போ எனக்கு ஒரே ஒரு பிளட், ஒரே ஒரு ட்ராப் என் மேலே ஒழுகு வைங்க, அப்போவாது நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு தகுதியாயிருவேன், என்னை பேச வைங்க, என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு இந்த சிலையை பார்த்து நிறையா அழுவேன். ஒரு ட்ராப்பும் கூட அந்த சிலையிலேருந்து என் மேலே ஒழுகலை. ஸோ லேட் பின்னாடி புரிஞ்சுக்கிட்டேன், நான் இயேசுக்காக நான் வந்திருக்கேன், அதனால் எது வேணால் சொல்லுவேன். ஸோ சிஎஸ்ஐ சர்ச்சு எல்லா சர்ச்லேயும் போயிட்டேன், எனக்கு ஒன்றும் நடக்கலை. கடைசியாக டிவியில் புக்ஸ்லாம் படிக்க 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 உபவாசத்தை பற்றி கற்றுக்கிட்டேன். இந்த உபவாசம் இருந்தால் ஒரு வேளை இயேசுகிட்ட நான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உபவாசம் எவ்வளோ நாள் இருக்காங்க இந்த சிஎஸ்ஐக்காரங்க ஆர்சிக்காரங்க எவ்வளோ நாள் இருக்காங்கன்னு பார்த்துட்டு ஹையஸ்ட் ஆஃப் 40 days அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் 40 days 40 நாள் நான் உபவாசம் இருந்தேன். உபவாசம் எப்படி இருந்தேன்னா, காலையில் மத்தியானம் சாப்பிட மாட்டேன், சாயந்தரம் 4 மணி வரைக்கும் முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அதான் நானும் பண்ணுவேன். ஈவன் எச்சியும் கூட உள்ளே முழுங்க மாட்டேன். 4 மணி வரைக்கும் அப்படியே ட்ரையாக, என்ன தொண்டை ட்ரையாக இருக்கும், அப்படியே தான் இருப்பேன். என்கிட்ட பேசுங்க பேசுங்க பேசுங்க, இதுதான் என்னோட ரிப்பீட், ஒரு மென்டல் மாதிரி அதை திருப்பி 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 கேட்டுகிட்டே இருப்பேன். லஞ்ச் பிரேக்கில் என் கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே லஞ்ச் போயிடுவாங்க. நான் மட்டும் கார் பார்க்கிங் போய் உட்காந்துட்டு, நிறைய கார் நிற்கும், ஒரு 4 கார் நடுவில் அந்த சின்ன கேப் இருக்கும், அங்கே போயிட்டு தரையில் உட்காந்துட்டு இதை திருப்பி ரிப்பீட்டடாக அந்த ப்ரேயரை பண்ணிகிட்டே இருப்பேன். என் கூட பேசுங்க, ஏன் இவ்வளோ கிறிஸ்டியன்ஸ் கூட பேசுகிறீங்க, என் கூட பேச மாட்டீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன் அதான் தப்பா அப்படின்ட்டு. எனக்கு எந்த பதிலும் இல்லை. ஒருவேளை இந்த பாஸ்டிங் கூட இன்னும் ஆண்டவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா இவங்களோட பைபிளை படித்தா ஒருவேளை தெரிஞ்சுக்க முடியுமோன்னு சொல்லிட்டு புக் ஸ்டாலில் போய் பைபிள் வாங்கி அதையும் படிக்க ஆரம்பித்தேன். நைட்டும் பகல்னு பார்க்காம நான் ஸ்டாப்பாக படிக்க ஆரம்பித்தேன். 3 மாதத்தில் ஒரு பைபிள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரு ரியாக்ஷனும் எனக்குள்ள நடக்கலை, ஆண்டவர் என் கூட பேசலை, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகலை. நான் எப்படி இருந்தனோ அப்படியே தான் இருந்தேன். ஃபுல் பைபிள் படிச்சிட்டேன், கம்யூனியன் எல்லா சர்ச்சிலையும் எடுத்துட்டேன். உபவாசம் 40 நாள் போட்டாச்சு, 38 39ன்னு கடைசி நாள் முடிய போகுது. எனக்கு இல்லை ஒரு வைராக்கியம், சின்ன வயசுலேருந்து ஒரு நெகட்டிவ், ஒரு விஷயத்தில் பதில் கிடைக்கலன்னா அதில் நான் உயிர் போகிற வரைக்கும் போராடுவேன். இது என்னுடைய மோசமான ஒரு கேரக்டர். ஆனால் அந்த கேரக்டரை ஆண்டவர் இங்கே மைனஸை எனக்கு ப்ளஸ் ஆக்கிட்டார். திருப்பியும் 40 days நான் வெறியோடு இருந்து இந்த நான் இயேசுக்கிட்ட பேசி ஆகணும்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணி 80வது நாள் 80 நாள் பாஸ்டிங் போட்டேன். இதே மாதிரி 80வது நாள் நெருங்க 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 எனக்குள்ள ஒரு சோர்வு. பைபிள் படித்து முடிச்சிட்டேன், கம்யூனியன் எடுத்துட்டேன், எல்லா சர்ச்சுட்டு போயிட்டேன். குழந்தை இயேசு, சிஎஸ்ஐ சர்ச்சு, ஆர்சி சர்ச், எனக்கு தெரிஞ்ச எல்லா சர்ச்சும் போயிட்டேன். எந்த சர்ச்சும் இயேசுமே என்கிட்ட பேசலை. ஏன்னா ஒவ்வொரு சர்ச்சில் ஒவ்வொரு மாதிரி சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரியல எது ஒரிஜினல் இயேசுன்னு. அப்போ அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு இயேசு என்கிட்ட பேசுங்க, நான் இவ்வளோ உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்த இயேசு என்கிட்ட பேசலை, எதுவும் எங்க எந்த ரியாக்ஷனும் இல்லை.
80வது நாள் நெருங்க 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 எனக்கு என்னாச்சு, இவ்வளோ நான் முயற்சி செய்தும் நான் எதுக்காக செய்யணும், நான் உங்க கூட பேசணும்னு ஒரே ஒரு பாயிண்ட்டுக்கு தான் நான் ஏன் கிட்ட பேச மாட்டேங்கிறீங்கன்னு. பட் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப எனக்கு பின்னாடி திருப்பி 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 யாரோ ஒருத்தர் என் முதுகு பிடிச்சி தள்ளிட்டே இருக்காரு, திருப்பி போ திருப்பி போ, நின்றாத திருப்பி போன்ட்டு. சரின்ட்டு நான் பண்ணிகிட்டே இருக்கேன். 80வது நாள் நெருங்க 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 எனக்குள்ள ஒரு ஃபெயிலியர் என்ன வந்துருச்சு. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஆண்டவர் என்கிட்ட பேசலை. ஸோ இப்படிப்பட்ட இயேசுவை நான் ஏன் திருப்பி ஃபாலோ பண்ணோம்? நான் ஹிந்துஸில் எவ்வளோ கோவிலில் பூஜை பண்ணேன், எவ்வளோ என் காலில் என் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன். ஸோ அப்போ நான் நல்லா தான் இருந்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ வாய் பேச முடியாத இந்த இயேசுக்கிட்ட நான் ஏன் இனி வந்து நிற்கணும்? இந்த இயேசுவை நான் ஏன் நம்பணும்? ஒரு உயிர் இல்லாத இந்த இயேசுவை நான் ஏன் இனிமேல் நம்பணும்? ஸோ என்னுடைய சூழ்நிலையில் அன்றைக்கி யார் இருந்தாலும் இதுதான் யோசிச்சிருப்பாங்க, நான் ஏன் இந்த இயேசுவை நம்பணும்? உயிருள்ள வேதம்னு சொல்கிறாங்க எல்லா டிவி மெசேஜஸில். இதில் ஒரு வார்த்தையும் கூட அன்னைக்கு என் கூட பேசலை, அன்னைக்கு எதுவுமே பேசலை. ஸோ நான் ஏன் திருப்பியும் இந்த இயேசுவை ஃபாலோ பண்ணணும்? கடைசியாக என்னுடைய தோல்வி, அந்த தோல்வியை நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா என்னோடய முயற்சியெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இனி இந்த இயேசுக்கிட்ட பேச முடியாது. 10 கடவுளில் இயேசு 11வது கடவுள், அவ்வளோதான். டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் கிடையாது. இது பொய்யான கடவுள். இந்த கிறிஸ்தவங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட மைண்டில் அன்னைக்கு இருந்த idea. So but same time எனக்கு அந்த 80வது நாள் நெருங்க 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 எனக்குள்ள ஒரு தோற்று போயிட்டோன்னு ஒரு வலி. இந்த பூமியில் ஒருத்தரும் கூட நம்மளுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு சக்தி இல்லையா? நான் பூஜை பண்ண எந்த சிலையுமே எனக்கு பதில் சொல்லல. நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு பதில் பண்ணல. எந்த இயேசுவும் எனக்கு பதில் சொல்ல. ஏன் இந்த ஜீவனுள்ள தேவன் சொல்கிறாங்க, எந்த இயேசுவும் பதில் சொல்லலன்னு சொல்லிட்டு கடைசியாக அதே ஆர்சி சர்ச்சுக்கு நான் திருப்பி போனேன். திருப்பி போயிட்டு நான் சொன்னேன், அன்னைக்கு மண்டே நான் அந்த ஜெபம் பண்ணுறப்போ வர்ற சண்டே வரைக்கும் எனக்கு நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். வர்ற சண்டே நான் திருப்பியும் இதே ஊருக்கு இதே சர்ச்சுக்கு வருவேன். இந்த சண்டே சர்வீஸ் இங்கே தான் நான் ஃபஸ்ட் கம்யூனியன் எடுத்தேன். இதே சர்ச்சில் சர்வீஸ் நடக்கிறப்போ ஃபுல் ஆஃப் பாய்சன் குடிச்சிட்டு வந்து இதே மாதிரி கீழே இங்கே உட்காந்துக்குவேன். உங்கள் ஆள் இங்கே பிரசங்கம் பண்ண பண்ண அங்கே நான் உயிர் விடணும், நீங்கள் இங்கே கடவுளே கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த உலகத்துக்கு ப்ரூஃப் பண்ணோம். இதுதான் நான் ப்ரேயரில் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட. நான் இதே சர்ச்சுக்குள்ளே உயிரை விட்டுட்டு நீங்கள் கடவுள் கிடையாது, சாதாரண ஒரு மனுஷன் அப்படிங்கிறத அந்த உலகத்துக்கு நான் ப்ரூஃப் பண்ண போகிறேன். உங்களால் பேச முடியாது. நான் அன்னைக்கு சொன்ன வார்த்தைகள் அது. உங்களால் பேச முடியாது, உங்களுக்கு காதும் கிடையாது, கேட்கவும் முடியாது. ஆனால் இவ்வளோ ஜனங்கள் உங்களை நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க, அவங்க லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை நான் அந்த உலகுக்கு நான் ப்ரூஃப் பண்ணுறேன். நான் இதே சர்வீஸில் என் உயிரை விடுறேன், முடிஞ்சால் என்னை காப்பாற்றுங்க. இதுதான் நான் ப்ரே பண்ணேன். கடைசியாக ப்ரே பண்ணிட்டு நான் அன்றைக்கி சென்னை கிளம்பி போயிட்டேன்.
சென்னை கிளம்பி போயிட்டு மண்டே டியூஸ்டே 2 நாள் ஆச்சு. வெனஸ்டே சடனாக எனக்குள்ளே ஒரு சடனாக என் மைண்டு திருப்பி சேஞ்ச் ஆச்சு. நான் ஏன் திருப்பியும் சண்டே போய் சர்வீஸில் உயிரை விட்டு பேப்பர்ல எல்லாம் நியூஸ் வந்து நான் ஏன் என்னை சொசைட்டியில் என் பேரை நான் கெடுத்துக்கணும்? பேச முடியாத ஒரு கடவுள், காது கேட்க முடியாத ஒரு கடவுள்னு சொல்கிற அந்த இயேசுவுக்காக நான் ஏன் என் உயிரை விடணும்? இதுதான் நான் பேசாமல் இங்கேயே ஊர் பேர் தெரியாத இந்த ஊர்லேயே நான் செத்து போயிடுறேன், நான் ஏன் என் ஊரில் போய் சாகணும் சொல்லிவிட்டு நான் புதன்கிழமை நைட்டு ஒரு 8 மணி 9 மணிலேருந்து ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி நான் அந்த ப்ரேயரை ரிப்பீட் பண்ணி என் கூட பேசுங்க. கடைசியாக ஒரு செகண்ட் கேட்குறேன். நான் சண்டே வரைக்கும் நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணேன். நான் சண்டே அது வரைக்கும் நான் வெயிட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே என் கூட பேசுங்க, இல்லைன்னா இன்றைக்கி நைட்டு இதே இடத்துல நான் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு 11, 11:55 இது வரைக்கும் நான் இதே ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்தேன். எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஜீரோ ஜீரோ ஒரு நம்பிக்கை. அதுக்கு மேலே என்கிட்ட நம்பிக்கை நம்புறதுக்குன்னு என்கிட்ட ஒன்றுமே இல்லை. நான் எதை நம்புறதுன்னு தெரில. பைபிளும் நம்ப முடியல, அந்த ஊழியர்கள் பேசின வார்த்தையை நம்ப முடியல. ஏன்னா எதுவுமே என் லைஃப்பில் நடக்கலை. எடுத்த கம்யூனியன் எனக்குள்ளே வேலை செய்யலை. இயேசு அப்போ என்கிட்ட பேசலை. ஒரு செத்த கடவுளை நான் ஏன் நம்பணும்? நான் இந்த செகண்டில் என் உயிரை விட போகிறேன்னு சொல்லிட்டு டோரெல்லாம் லாக் பண்ணிவிட்டு டிவி ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் அவ்வளோ சில்னஸாக இருக்குது அந்த ரூமில். ஒரு சின்ன சவுண்டு கூட அந்த ரூம்குள்ளே வராது. ஸோ அப்படிப்பட்டதில் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நான் அந்த உலகத்தை விட்டு இந்த செகண்ட் போகிறேன், என்னோடய லைஃப் இந்த செகண்டோட முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக அந்த நான் கையில் எடுத்திருந்த அந்த வேதத்தை அப்படி பெட்டு மேலே வச்சுட்டு நான் எந்திரிக்கிறேன். அந்த ஹோட்டல் பேர் GMT tower, room number 312, third floor. Night ஒரு 12 மணி இருக்கும். நான் ஜஸ்ட் பெட் விட்டு எந்திரிக்கிறேன். இந்த 4 செவரும் வைப்ரேட் ஆச்சு. என் கண்ணார பார்த்தேன், 4 செவரும் அதிர்ந்துச்சு. ஒரு செகண்ட் உணர்றதுக்குள்ள ஒரு சத்தம் கேட்டுச்சு, Why are you crying? ஏன் அழுகிற? என்னை சுத்தி யாரும் இல்லை, ஆனா எனக்கு இந்த சத்தம் கிளியரா கேட்டுச்சு. ஏன் அழுகிற? எனக்கு எச்ச பயம், அதிகமாக பயந்துட்டேன். ஏன்னா ரூம்குள்ளே யாருமே இல்லை, ஆனால் என்கிட்ட யாரோ பேசுகிறாங்க. ஒருவேளை விண்டோ திறந்துருந்து விண்டோ வழியா யாரோ பேசுகிறாங்களான்னு பார்த்தா அந்த ரூமில் விண்டோவும் கிடையாது. ஒரே ஒரு கதவு மட்டும்தான் இருக்குது, ஏசி ரூம். செகண்ட் விஷயம், நீ இப்போ சாகலை, இப்போ நீ சாக மாட்டேன், நீண்ட நாள் உயிரோடு இருப்பேன். இது ரெண்டாவது வார்த்தை வந்துச்சு.
மூணாவது வார்த்தை எனக்கு அந்த ஒன்றும் புரியல அந்த டைமில். சம்திங் ஏதோ மினிஸ்ட்ரி அது இதுன்னு சொன்னார். சாரி, மினிஸ்ட்ரி அது இதுன்னு சொன்னார். எனக்கு மினிஸ்ட்ரின்னா என்னன்னு கூட தெரியாது, ஊழியத்தை பற்றி சுத்தமாக ஐடியா இல்லை. சொன்னார், நீ இப்போ சாக மாட்ட, நீ நீண்ட நாள் உயிரோடு இருப்ப, நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னார். அந்த செகண்டில் என்னோட தலையிலேருந்து கால் வரைக்கும் அவ்வளோ ஒரு நடுக்கம், உடம்பெல்லாம் வேர்த்து அப்படியே பெட்டில் விழுந்தேன். அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு தான் எந்திரிச்சேன். இது நைட்டு 12 மணிக்கு நடந்துச்சு. அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு நான் எந்திரிச்சிட்டு பார்க்குறேன். நான் எந்திரிச்சு எப்போ போல் நான் ஜாபுக்கு கிளம்பிட்டேன். பட் அன்னைக்கு நான் போகிற வேலையெல்லாம் நான் யாரை பார்க்க போகிறேனோ அவர் என்ன பார்க்க ஆப்போசிட்டில் வருவார். ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு இந்த செகண்ட் வரைக்கும் எனக்கு இப்படி தான் அற்புதம் நடந்துகிட்ருக்கு. ஒரு வாரம் கழித்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்குள்ள அந்த தற்கொலை பண்ணணுங்கிற எண்ணம் என்னை விட்டு போயிருக்கு. ஆனால் என்னால் அதை உணர முடியல. ஒரு வாரம் கழிச்சு தான் அதை நான் உணர்ந்தேன். தற்கொலை பண்ணணும்னு சொல்லி அந்த எண்ணம் என்னை விட்டு சுத்தமாக போயிடுச்சு. என் கூட யாரோ பேசிட்டாங்க, ஆனால் யார் பேசுனாங்க, எந்த இயேசு பேசினாரு, அந்த கன்ஃபியூஷன். இயேசு பேசிட்டார் என்கிட்ட. நான் நிறைய இயேசுக்கிட்ட போனேனே, எந்த இயேசு, எனக்கு இந்த கன்ஃபியூஷன். இப்போ திருப்பி என்கிட்ட அதே இயேசு பேசுங்க பேசுங்கன்னு, 5 மினிட்ஸ் முடிச்சிடறேன். அதே இயேசு என்கிட்ட பேசுங்க பேசுங்கன்னு திருப்பி நான் இதே ப்ரேயரை பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். ஒவ்வொரு மாதம் 3 3 நாள் பாஸ்டிங், ஃபுல் டே பாஸ்டிங் போட்டுட்டு மூணாவது நாள் பாஸ்டிங் போயிட்டு நான் முடிச்சுட்டு வருவேன். ஏதோ ஒரு பீச் ஓரத்தில் உட்காந்து ப்ரே பண்ணிவிட்டு அந்த ப்ரேயரை முடிச்சுட்டு வருவேன். ஸோ இப்படி 2 மாதம் போயிட்டேன். 2 மாதம் போயிட்டு மூணாவது மாதம் நான் ஒரு வெளியூர் போகிறதுக்காக ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நான் ஆஃபீஸ்க்கு, என்னோடய ஆஃபீஸ் செகண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. செகண்ட் ஃப்ளோர் இருந்துச்சு. நான் ஆஃபீஸ் ஸ்டெப் ஏறிட்டு இருக்கேன். எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃப்ரெண்டு, ஒரு கிறிஸ்டோஃபர்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்தார். வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, பிரதர் நீங்கள் தேடி போகிற இடம் அங்கே கிடைக்காது, என் கூட வாங்க நாளைக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். நான் அவர்கிட்ட முன்ன பின்ன அதிகமாக பேசுனதில்லை, சும்மா ஜஸ்ட் பழக்கம் அவ்வளோதான். நான் எங்கே போகிறேன் எதுக்கு போகிறேன்னு இவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் என்கிட்ட வந்து சொல்கிறாரு, நீங்கள் தேடி போகிற விஷயம் அங்கே கிடைக்காது, என் கூட வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது 2 மணிக்கு நடந்துச்சு, மதியம் 2 மணிக்கு. ஒரு 4 மணிக்கு எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். நான் இவர்கிட்ட எதுவுமே பேசுனதில்லை, இவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்ட்டு. அவர் ஆஃபீஸில் பக்கத்து ரூம் தான், போய் கேட்குறேன், பிரதர் எங்கிட்ட மதியானம் ஏதோ சொன்னீங்களே, ஏதோ கிடைக்காது, எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு எங்கே சொன்னீங்கன்னு. அப்போ அவர் சொன்ன விஷயம் எனக்கு பயங்கர ஷாக், எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருந்துச்சு. அவர் சொல்கிறாரு, இன்றைக்கி நான் உங்களை பார்க்கவே இல்லை பிரதர், நான் உங்களை எப்போ மீட் பண்ணி பேசினேன் அப்படின்னு கேட்டார்.
இல்லை பிரதர், நீங்கள் என்கிட்ட பேசுனீங்க அன்னைக்கு 2 மணிக்கு என்கிட்ட பேசுனீங்க என்ன, சான்ஸே இல்லை பிரதர், உங்களை நான் பார்க்கவே இல்லை இன்னைக்கு அப்படின்னு சொன்னார். நான் உங்ககிட்ட ஒன்றுமே பேசல இன்னைக்கு என்ன. இல்லை பிரதர், எங்கேயோ கூட்டு போகிறேன்னு சொன்னீங்க என்ன அப்படின்னு. அப்போ என்னோட காரியங்களெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரில. ஓகே, ஏதோ சம்திங் நடந்திருக்கு, நாளைக்கு என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஒரு பெண்டிகாஸ் சர்ச் கூட்டு போனார். பெண்டிகாஸ் சர்ச் கூட்டி போனால் ஆல்ரெடி ஆர்சி சிஎஸ்சி எல்லா சர்ச்சும் போயிட்டு எனக்கு ஒன்றும் புரியாதனால ஃபஸ்ட் டைம் பெண்டிகாஸ் சர்ச் இந்த மாதிரி தான் க்ரௌடில் போயிட்டு லாஸ்ட் சீட்டில் உள்ளே என்ட்ரானோன்னா அங்கேயே உட்காந்துட்டு எல்லாம் கைதட்டி கூச்சிட்டு இருந்தாங்க. இப்போ யோசிச்சேன், ஃபஸ்ட்டாவது 2 சர்ச் ஓரளவுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த சர்ச் சுத்தமாக பிடிக்கல, ஏன் இப்படி கை தட்டிட்டு ஒரு மாதிரி இருக்காங்க இவங்க, இந்த ஜனத்தை கூட நான் உட்கார முடியாது, நான் போகிறேன் அப்படின்னேன். இல்லை இல்லை, எது நடந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்க சர்வீஸ் முடிகிற வரைக்கும்னு. சர்வீஸ் முடிகிற வரைக்கும் நான் அமைதியாக லாஸ்ட் சேரில் உட்காந்துருந்தேன். அப்படியே விட்டா ஃபஸ்ட் ஆளாக வெளியே ஓடுற மாதிரி. ஆனால் அந்த சர்வீஸ் நடந்த வர்ஷிப் டைமில் எனக்குள்ளே ஏதோ ஒரு சேஞ்சஸ் ஆச்சு. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு என்னால் விவரிக்க முடியல. ஆனால் திருப்பி எனக்கு அங்கே போகணும் போகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அடுத்த வாரம் அவரை விட்டுட்டு நான் திருப்பி நானே அங்கே போயிட்டேன். இப்போ போயிட்டு ஃபஸ்ட் டைம் அந்த பாஸ்டர்கிட்ட நான் மீட் பண்ணி பேசுகிறேன். பாஸ்டர் எனக்காக ப்ரே பண்ணிவிட்டு ஏதோ ப்ராஃபஸி சொன்னார். திருப்பி அவரும் அன்னைக்கு அந்த இயேசு சுவாமி சொன்னது தான் இவரும் சொன்னார், ப்ராஃபஸி ஊழியம் ஊழியம் ஊழியன்ட்டு. எனக்கு ஊழியத்தை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு. ஸோ இப்படி தான் என்னோடய அனுபவம் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த பாஸ்டர் போதிக்க ஆரம்பித்தார், பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் வரங்கள் பற்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வைகேபி ஹென்ரின்னு சொல்லிட்டு ஒரு திருநெல்வேலியிலேருந்து ஒரு பாஸ்டர், அவருடைய கன்வென்ஷனில் தான் எனக்கு 3வது நாள் கன்வென்ஷன் கூட்டத்தில் எனக்கு அபிஷேகம் கிடச்சிது. ஃபஸ்ட் டைம் அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறப்போ எனக்கு லாஸ்ட்டாக நான் சொன்னேன், என்னை அன்றைக்கி ஹோட்டல்லே விட்டுருந்தா நான் செத்துருப்பேனே, எனக்கு ஏன் அபிஷேகம் கொடுக்காம இன்னும் வச்சுருக்கீங்க, எனக்கு என் கூட பேசுங்க, திருப்பி அபிஷேகம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த 3வது நாள் என்னுடைய ஃபேஸில் அவர் ப்ரே பண்ண பண்ண ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் ஒரு லைட் வந்து அடிச்சுது. நான் இங்கே தான் முழங்கால் போட்டிருந்தேன். கரெக்டாக டோருக்கிட்ட எங்கேயுமே கீழே டச் ஆகல. இங்கேருந்து கரெக்டாக தெரிச்சு போய் நான் டோருக்கிட்ட விழுந்தேன். நான் அங்கே வந்து என்னை ஒரு 6 பேர் பிடிச்சி அமுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல அவங்களால. ஸோ இப்படியாக என்னை ஆண்டவர் அன்னைக்கு அபிஷேகம் பண்ணார். ஸோ அந்த செகண்ட்லேருந்து புது புது பாஷைகளை கொடுத்தாரு. அப்போது ஜெபிக்கிறப்ப குணமாக்குற வல்லமை எல்லாமே ஸோ அன்னைக்கு கொடுத்தாரு ஆண்டவர். ஸோ அதிலிருந்து நான் ஒன்றும் இல்லாத இது ஒன்றும் இல்லாமல் இங்கே இருந்தேன் இதே ஊரில். ஸோ என்னை தூக்கிட்டு போயிட்டு ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் ஒரு சீனியர் இன்ஜினியர் போஸ்ட்டில், இந்தியன் கம்பெனிலலாம் டைரெக்டாக அமெரிக்கன் கம்பெனியில் என்னை அப்பாயின்மெண்ட் பண்ண வச்சார். ஸோ அது பயங்கர மிராக்கிள் அந்த சாட்சி. ஸோ அங்கேருந்து என்ன இப்போ ஒரு 7 வருஷம் அந்த அமெரிக்கன் கம்பெனியில் ஒர்க் பண்ண வச்சுட்டு அன்னைக்கு அந்த ப்ராஃபஸி ஹோட்டலில் சொன்ன ப்ராஃபஸி, அதுக்கிடையில் நான் எவ்வளவோ ஆண்டவரை மறுதளிச்சிருக்கேன், எவ்வளவோ நான் அவர்கிட்ட விட்டு நான் விலகியிருக்கேன். நான் கொடுத்த கமிட்மெண்ட்டை நான் ஹானர் பண்ணவே இல்லை. ஆண்டவர்கிட்ட நான் சொன்ன விஷயங்கள் எதுவுமே நான் செஞ்சதில்லை, நான் ஏமாற்றிட்டு விட்டுருவேன்.
ஆனால் அன்னைக்கு நான் சாக போகிற கண்டிஷனில் என்கிட்ட ஆண்டவர் வந்து பேசி சொன்ன விஷயம் இன்றைக்கும் நான் எவ்வளவோ அவருக்கு ஆப்போசிட்டாக நின்று கூடி ஒரு விஷயத்துக்கும் கூடி சேஞ்ச் பண்ணல. எனக்கு இங்கெங்கே கொண்டு போவேன், இது இது பண்ணுவேன், இது இது சொல்லுவேன்னு சொல்லி சொன்ன ஆண்டவர் இன்றைக்கும் அதை பண்ணார். 7 வருஷத்துக்கு அமெரிக்கன் கம்பெனிலேருந்து அங்கே 2 அவார்டு வாங்க வச்சார். அதுலேருந்து இப்போ வெளியே வர வச்சார். எனக்கு இப்போ புதுசாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ ஸ்ரீலங்கா இந்தியான்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ண வச்சிட்ருக்காரு. எந்த இயேசு, ஜீவன் இல்லாத இயேசு, பேச முடியாத இயேசு, இவருக்கு வல்லமை இல்லை அப்படின்னு சொல்லி நான் ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லி நான் முயற்சி எடுத்தனோ அதன் கூட அவர் மனசில் வச்சுக்கவே இல்லை. அவ்வளோ பாவி என்னை போய் திருப்பி என்னை கூப்பிட்டு இதே வேதத்தை என் கையில் கொடுத்து உலகம் ஃபுல்லாக போய் நான் பொய்யான கடவுள்னு சொல்லணும்னு தானே ஆசைப்பட்டேன், இப்போ போய் சொல்லு, ஜீவனுள்ள தேவன் நான் தான் போய் சொல்லுன்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லை, India, Sri Lanka, China, Malaysia, Hong Kong எல்லா இடத்துலையும் என்னை சாட்சியாக கொண்டு வந்து நிற்க வச்சிருக்காரு. ஒவ்வொரு சபையிலையும் இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. 4 நாளைக்கு முன்னாடியும் கிறிஸ்மஸ் மெசேஜ்க்காக மதுக்கரை சபை கூட்டிகிட்டு போனார். அநேக ஆர்சி மக்கள் வந்திருந்தாங்க. சாட்சியை கேட்டு எல்லாம் இந்த மாதிரி டைமில் தான் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, ஹிந்து மக்கள், ஆர்சி மக்கள். ஸோ இப்படியாக ஆண்டவர் என்ன பயன்படுத்திட்டு இருக்காரு. ஸோ எந்த கடவுளை நான் மறுதளிச்சனோ அதே கடவுள் என்னை இப்போ சாட்சியாக எல்லா பக்கம் பயன்படுத்திட்டு இருக்காரு. ஸோ இந்த வேலையிலும் கூட என்னை சிறு சாட்சியாக இங்கே நிறுத்துறதுக்காக ஆண்டவர் கோடான கோடி நன்றி. ஆமென்.
Praise the Lord.